உம்மைத்தான் நம்பியிருக்கேன் ஏசப்பா, உம்மைத்தான் நம்பியிருக்கேன். உம்மை மட்டும் நம்பியிருக்கேன் ஏசப்பா, உம்மை மட்டும் நம்பியிருக்கேன்.
யோபு 14வது அதிகாரம் அதனுடைய 7வது வசனம், ஒரு மரத்தை குறித்தாவது நம்பிக்கை உண்டு, அது வெட்டி போடப்பட்டாலும் திரும்ப தழைக்கும், அதன் இளங்கிளைகள் துளிர்க்கும். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களை பார்த்து கர்த்தருடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் துளிர்ப்பீர்கள், நீங்கள் தழைப்பீர்கள். ஆண்டவர் உங்களை ஒரு நாளும் கைவிடவே மாட்டார். ஒருவேளை நீங்கள் மனம் கலங்கி போயிருக்கலாம், திகைத்து கொண்டிருக்கலாம், அழுது கொண்டிருக்கலாம், அங்கலாய்த்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை உயிர்ப்பிக்கிற தெய்வமாயிருக்கிறார். உங்களை பலப்படுத்துகிற பரிசுத்த ஆவியானவராயிருக்கிறார். எல்லாமே முடிந்து போன நிலைமையில உங்க வாழ்க்கை வெட்டி போடப்பட்ட நிலைமையில இருக்கலாம், வாடி போன நிலைமையில இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் அவைகளை எல்லாம் துளிர்க்க பண்ண போகிறார். நீங்கள் தழைப்பீர்கள், நீங்கள் ஓங்கி வளருவீர்கள். ஒருவேளை உங்க வாழ்க்கை, உங்க தொழில், உங்க வியாபாரம், உங்களுக்குண்டான எல்லாவற்றிலும் எந்தவித நன்மையும் இல்லாதபடி நீங்கள் வெட்டி போடப்பட்ட ஒரு நிலைமையில் இருக்கலாம். ஆண்டவர் மேல நம்பிக்கை வைத்திருக்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நான் இருக்கும் பொழுது நீ ஒரு நாளும் கைவிடப்படுவதே இல்லை. உன் மீட்பர் உயிரோடு கூட இருக்கிறார். நீ ஏன் கலங்குகிறாய்? நீ ஏன் தியங்குகிறாய்? நீ ஏன் சோர்ந்து போய் இருக்கிறாய்? உன்னை தழைக்க பண்ணுகிற இயேசு ஒருவர் இருக்கிறார். உன்னுடைய வாழ்க்கையை துளிர்க்க பண்ணுகிற தெய்வம் ஒருவர் இருக்கிறார். அவர் உங்களை ஒரு நாளும் கைவிடவே மாட்டார். நிச்சயமாய் உங்க வாழ்க்கையிலே ஒரு துளிர்வை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். நம்பிக்கையற்று போன நிலைமையில் இருக்கிற தேவ பிள்ளையே, ஆண்டவர் உன்னை துளிர்க்க பண்ண போகிறார். உன்னுடைய வியாபாரம் துளிர்க்க போகிறது. உன்னுடைய வேலை துளிர்க்க போகிறது. உங்க வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதத்தை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். ஆண்டவரை நம்பின அவருடைய பிள்ளைகளை அவர் ஒரு நாளும் கைவிடுகிற தெய்வம் அல்ல. நிச்சயமாய் உங்க வாழ்க்கையை தழைக்க பண்ணுவார், உங்களை துளிர்க்க பண்ணுவார், உங்களை வாழ வைப்பார். சத்துருக்கள் கையிலும் மனுஷனுடைய கையிலும் உங்களை ஒரு நாளும் ஒப்பு கொடுக்கவே மாட்டார். இந்த வசனத்தின் மூலமாய் ஆண்டவர் உங்க வாழ்க்கையை தழைத்து உங்களை துளிர்க்க பண்ணி உங்க வாழ்க்கையை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் சோர்ந்து போய் இருக்கிற பிள்ளைகள் எத்தனை பேர் உண்டு அப்பா. கலங்கி போயிருக்கிற எத்தனை பிள்ளைகள் உண்டு ஆண்டவரே. என் வாழ்க்கையில ஒரு துளிர் உண்டாகாதா? என் வாழ்க்கை செழிக்காதா? ஐயோ, நான் வெட்டி போடப்பட்ட நிலைமையில இருக்கிறேன், வாடி போன நிலைமையில இருக்கிறேன் ஆண்டவரே, பட்டு போன நிலைமையில இருக்கிறேன். என் வாழ்க்கை துளிர்க்குமா? என் வாழ்க்கை தழைக்குமா என்று சொல்லி ஆண்டவரே அங்கலாய்ப்போடு கூட இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் துளிர்க்க பண்ணி ஆசீர்வதிக்க போகிற தயவுக்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒரு துளிர்வை இவர்கள் காணப்போவதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.